வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா மனோஜுக்கு பால் எடுத்துக்கொண்டு மாடிக்கு வந்தாள். இந்த பாலை குடிச்சிட்டு தூங்குங்க தான் என்றாள் ரோஜா. பாலை குடிச்சிட்டு தூங்க நான் என்ன சின்ன பிள்ளையா என்றான் மனோஜ். பின்ன இல்லையா, வேற எதுக்கு பால் கேட்டீங்க என்றாள் ஒன்றும் தெரியாத குழந்தை போல். ஓஹோ, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது என்றான் அவன். ஆமா தெரியாது என்றாள் ரோஜா. சரி சரி, அதுவும் நல்லதுதான். தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுல சுகம் அதிகம்தான். இப்படி வந்து உட்காரடி பொண்டாட்டி, நான் எதுக்கு பால் கேட்டேன்னு இப்போ சொல்லி கொடுக்குறேன் என்றான் மனோஜ். அத்தான் எனக்கு தெரியும் நீங்க ஏன் கேட்டீங்கன்னு என்றாள் ரோஜா. அப்படி வா வலிக்கு, உன் அத்தான் ஆசையா கேட்குறல்ல, ஒன்னே ஒன்று கொடுடி என்றான் மனோஜ். வேண்டாம், ஒன்று ஒன்றுன்னு கேட்டு அப்புறம் மூச்சு முட்டை முட்டை வியர்வை சொட்ட சொட்ட என்னை கிறங்கடிச்சிருவீங்க. அதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்பா, எனக்கு காலையில வேலை இருக்கு என்றாள் ரோஜா. இதுக்கு மேல உன்கிட்ட கொஞ்சி எந்த பயனும் இல்லை என்று ரோஜாவின் இடையினை பற்றி கொண்டு அவளை கொஞ்சி விளையாட ஆரம்பித்து விட்டான் மனோஜ். ரோஜா முதலில் வேண்டாமத்தான் என்றாள். அவன் அவளை விடாமல் முத்தம் கொடுத்த பின் வேண்டவே வேண்டாம் என்றாள். பிறகு அவளை இறுக்கி அணைத்து இதழோடு இதழ் சேர்க்கவும் இன்னும் வேண்டும் என்றாள் மனோஜிடம். விடியும் வரை நம் இதழ்களை பிரித்து விடாதீங்கத்தான், உங்க இதழ்களால் இஞ்சி இஞ்சாய் செய்யும் இம்சைகள் கூட இதமாகத்தான் இருக்கிறது என்று அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவனின் வெற்றுடல் மேனியை கட்டி தழுவியபடி காமம் கலந்த காதலோடு அவன் பிடியில் மாட்டிக்கொண்டாள். விடிய விடிய வேட்டைதான் மனோஜுக்கு. பின் அவளை இறுக்கி அணைத்து நெஞ்சில் முகம் புதைத்தபடி கண்களை மூடினான் அவன். மறுநாள் காலை விடிந்தது. இயல்பாக எழுந்து வந்து பேப்பரை புரட்டி கொண்டிருந்தான் மனோஜ். அவனுக்கு முன்னரே எழுந்து ரோஜா ரெடியாகி சுபா வீட்டிற்கு பால் காய்ச்சுவதற்காக சென்று விட்டாள். பிறகு அங்கு சென்று பாலை காய்ச்சிவிட்டு திரும்ப வீட்டிற்கு வந்தவள் மனோஜ் எழுந்து பேப்பர் படிப்பதை பார்த்து கொண்டே நின்றாள். பட்டுடல் மேனியை கண்டதும் இரவெல்லாம் தூங்க விடாமல் புரட்டி புரட்டி படிச்சுட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேப்பரை புரட்டி கொண்டிருக்கீங்களா என்று அவன் அருகில் சென்றாள். என்ன ரோஜா, புது வீட்டில் பாலெல்லாம் நல்லபடியா காய்ச்சியாச்சா என்றான் மனோஜ். உங்களுக்கும் பால் எடுத்துட்டு வந்திருக்கேன் தான் என்றாள் ரோஜா. மறுபடியும் பாலா, விடிஞ்சிடுச்சே, பரவாயில்லையா உனக்கு என்றான் மனோஜ். உங்களுக்கு எப்போதும் அதே நினைப்பு தான், அடி வாங்குவீங்க. இது அவ வீட்டில் காய்ச்சின பால், கொஞ்சம் குடிச்சுக்கோங்க என்று அவனுக்கும் கொடுத்தாள். அவனும் பாலை குடித்து கொண்டே அவளை ரசித்தான். அவள் அங்கங்களில் இருக்கும் வியர்வை துளிகளை அவன் துடைத்து விடுவதற்காக சற்று அவள் இடுப்பில் கைகளை வைக்க அவள் பட்டென்று திரும்பி பார்த்தாள். ஒன்னு இல்லடி, வியர்வைதான் என்றான் அவன். அவள் மெலிதாக புன்னகைத்தபடி உள்ளே சென்று விட்டாள். இந்த பக்கம் முதல் நாள் இரவு சஞ்சய் வேலை முடித்து வீட்டிற்கு செல்ல தாமதம் ஆகிவிட்டது.
குழந்தை ஸ்கூலில் இருந்து வீட்டில் வந்ததிலிருந்து சஞ்சய்க்காக காத்து கொண்டிருந்தது. சஞ்சய் வருவது போல் தெரியவில்லை. சுபா இல்லாத ஏக்கம் குழந்தையின் முகத்தில் தெரிந்தது. சுபா இருந்தது ஒரு இரவு என்றாலும் அந்த ஒரு இரவில் அந்த குழந்தை சுஜிக்கு தாய்மையின் அன்பை உணர்த்திவிட்டு சென்று விட்டாள். குழந்தையும் இரவெல்லாம் காத்திருந்து காத்திருந்து தூங்கிவிட்டது. நடுஜாமத்தில்தான் சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். குழந்தையை பார்த்தான். அவள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்தான். பின்பு சஞ்சயும் அந்த குழந்தை கூடவே படுத்து உறங்கினான். மறுநாள் காலை விடிந்தது. சுஜி எழுந்து அமர்ந்து தன் அப்பாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்று அவளுக்கு விடுமுறை என்பதால் பள்ளிக்கு செல்ல வேண்டிய வேலையும் இல்லை. அதனால் அப்பாவின் அருகிலேயே அமர்ந்திருந்தாள். புரண்டு உறங்கிய சஞ்சய் விழித்து பார்த்தான். அவன் அருகே அவள் அமர்ந்திருப்பதை கண்டான். ஹாய் பட்டு, என்ன பண்றீங்க? தூங்கலையா நீங்க? இன்னைக்கு தான் ஸ்கூல் இல்லையே என்றான் அவன். அப்பா, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்றது குழந்தை. ஏன், என்னாச்சு என் பட்டுக்குட்டிக்கு? என்ன அப்பா மேல கோபமா என்றான் சஞ்சய். நீங்க ஏன் நேற்று நைட்டு லேட்டா வந்தீங்க என்றாள் சுஜி. அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுமா, நானும் சீக்கிரம் வரத்தான் பார்த்தேன். எவ்வளவோ முயற்சி பண்ணினேன், ஆனா வர முடியல. சாரிடா பட்டு என்றான் சஞ்சய். பின்பு சஞ்சய் எழுந்து அவளை தூக்கி கொண்டு வெளியில் வந்து சோபாவில் அமர்த்தினான். இன்னும் கோபமா இருக்கீங்க போல, இருங்க அப்பா ப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி வந்தான் அவன். இப்ப சொல்லுங்க, பட்டுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க பாட்டியும் அங்கே வந்து விட்டார். அதை ஏன்பா கேட்குற, உன் பொண்ணை நீ தான் சமாளிக்கணும். நேற்று ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து அந்த பொண்ணு சுபாவை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளை பார்க்கணுன்னு கூட்டிட்டு போங்கன்னு. அவங்க ஏன் போயிட்டாங்கன்னு நூறு கேள்வி கேட்குறா. அந்த பொண்ணு சுபாவை இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ கூடவே இருக்கணும்னு நினைக்கிறா. எதையும் சொல்லி சமாளிக்க முடியல. அதான் உனக்கு ஃபோன் போட்டு வர சொன்னேன். நீயும் ராத்திரி வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, கோச்சிக்கிட்டே சாப்பிடாம தூங்கிட்டா என்று பாட்டி சொல்ல, என்ன சுஜி இது புது பழக்கம்? உனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தவங்கள வீட்டிலேயே வச்சுக்க முடியுமா? இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க ஒரு நாளைக்கு கெஸ்டாக தான் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து தானே அப்பா அவங்கள காப்பாற்றி கூப்பிட்டு வந்தேன். இப்போ பிரச்சனையை தீர்த்து அப்பா அவங்கள கொண்டு போய் விட்டுட்டேன். நீ அவங்க தான் வேணும்னு அடம் பிடிக்கிற. என்னம்மா சுஜி இதெல்லாம்? வழக்கமா நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே என்றான் சஞ்சய். அப்பா, அவங்களுக்கும் தான் என்னைய மாதிரியே அம்மா இல்லை. அப்புறம் அவங்க நல்லா என்கிட்ட விளையாண்டாங்க, சாப்பாடும் சூப்பராக செஞ்சாங்க, எனக்கு ஊட்டியெல்லாம் விட்டாங்க. நேற்று நான் ஸ்கூல் டைமில் எல்லாத்தையும் சாப்பிட்டேன் தெரியுமா என்றாள் சுஜி. அப்படியா, வெரி குட். அதுக்காக அவங்க கிட்டேயே போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையாடா பட்டு என்றான் சஞ்சய். அதெல்லாம் எனக்கு தெரியாது டாடி, எனக்கு இப்போவே அவங்கள பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு என்றாள் சுஜி.
சரிடாமா, அவங்கள பார்க்கறதுக்கு உன்னைய இன்னைக்கே கூட்டிட்டு போறேன். ஆனா உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புமா என்றான் சஞ்சய். பிடிச்சவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா டேடி? அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க என்கிட்ட அன்பா பேசுறது, விளையாடுறது, கதை சொல்றது எல்லாமே பிடிச்சிருக்கு டேடி. சரி, உன்னைய கூட்டிட்டு போறேன். ஆனா அங்க போய் இது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஜாலியா இருந்துட்டு வா. உன்னைய ஒரு தாத்தா வீட்டில் இன்னைக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. உனக்கும் இன்னைக்கு லீவு தானே, நம்ம அங்கே போகலாம். அங்கே தான் அவங்களும் இருக்காங்க என்றான் Sanjay. Hi jolly jolly, thank you daddy என்றாள் சுஜி. இதற்கு முன் சுஜி இப்படி நடந்து கொண்டதே கிடையாது. சுஜி இவ்வளவு சந்தோஷமாக இருந்து அவன் பார்த்ததே இல்லை. சஞ்சயின் முகம் மாறிவிட்டது. இது என்ன புது பிரச்சனை? இவ அடம்பிடிச்சா நிறுத்தவே மாட்டாளே, இவ அடம்பிடிச்சா நிறுத்தவே மாட்டாளே, எப்படி இவளை சமாளிப்பது என்று நினைத்து கொண்டான். இந்த பக்கம் ரோஜா மனோஜிடம், என்னங்க இன்னைக்கு மாமா சஞ்சய் அண்ணா கிட்ட சொல்லி அந்த குழந்தைய கூட்டிட்டு இங்க வர சொல்லியிருக்காரு. நீங்க சரவண அண்ணாக்கும் ஃபோன் போட்டு வர சொல்லுங்க. நம்ம வீட்லயே லஞ்ச் ஏற்பாடு பண்ணிடலாம். ரொம்ப நாளாச்சு அண்ணனும் இங்க வந்து என்றாள் ரோஜா. சரி சரி பொண்டாட்டி, கண்டிப்பா சொல்லிடுறேன் என்றான் அவன். எனக்கு வேலை அதிகமா இருக்குல்ல, அதனால சுபாவையும் கூப்பிடலாம். அவளும் ஒரு உதவிக்கு இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிடுவோம் என்றாள் ரோஜா. சுபா வீட்டில் தனியாக தான் இருப்பா. அப்பா சொன்னாரு ஏதோ இப்போ ரெண்டு பேரும் வெளியில போறதா என்றான் மனோஜ். ரெண்டு பேருமா? யார் ரெண்டு பேரும் என்றாள் ரோஜா. அப்பாவும் மருது ஐயாவும் தான் என்றான் மனோஜ். ஓ சரி சரி, அப்போ சுபா சும்மா தான் இருப்பா, கூப்பிட்டுட்டு வரவா? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிடுவோம். நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறேன். அவளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலையாக கொடுங்கத்தான். அவளுக்கு படிப்பு கம்மி தான், சொன்னா புரிஞ்சுக்குவா என்றாள் அவள். இதெல்லாம் நீ சொல்லணுமா ரோஜா, நான் பார்த்துக்கிறேன் என்றான். சரி, சரவணனா கிட்ட தகவல் சொல்லிட்டு அப்படியே ராஜிக்கிட்டையும் பேசிடுங்க, இல்லைன்னா அவ கோச்சுப்பா, ஏண்டி என்னைய கூப்பிட்டீங்களா அப்படின்னு என்றாள் ரோஜா. சரி சரி, உன் ஃப்ரெண்டையும் கூப்பிடுறேன் என்று சொல்லி கால் பண்ணினான் மனோஜ். சரவணன் போனை எடுத்தான். என்ன மச்சான் எப்படி இருக்க, என்ன காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்க என்று சரவணன் கேட்க, இன்னைக்கு லஞ்சு உங்களுக்கு இங்கே தான், சஞ்சயும் வரான், நீயும் வந்துடு, ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம மூணு பேரும் சேர்ந்து மீட் பண்ணி என்றான் மனோஜ். அப்படியா, சஞ்சய் வரேன்னு ஒத்துக்கிட்டானா, ஆச்சரியமா இருக்கே என்றான் சரவணன். ஆமாண்டா, குழந்தைய கூட்டிட்டு வர சொல்லி ரோஜா ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டா, அதனால கூட்டிட்டு வரேன்னு நினைக்கிறேன். நீ வந்தா இன்னைக்கு ஒரு பார்ட்டி வச்சிடலாம் மச்சான் என்றான் மனோஜ். பார்ட்டியா மச்சான், இந்தா உடனே கிளம்பி வரேன் என்றான் சரவணன். யார்கிட்ட பேசுறீங்க, என்ன பார்ட்டி என்றாள் ராஜி. இந்தா உன்கிட்ட பேசணும்னு சொன்னான், மனோஜ் தான் பேசுறான் என்று போனை ராஜியிடம் கொடுத்தான் சரவணன்.
சொல்லுங்கண்ணா என்றாள் ராஜி. ராஜி, இன்னைக்கு உங்களுக்கு லஞ்ச் இங்கேதாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க, சஞ்சயும் குழந்தையும் வராங்க என்றான் மனோஜ். நேத்து வந்தேன், எதுவுமே சொல்லலையே உங்க மனைவி என்றாள் ராஜி. அதான் நான் சொல்லிட்டேன்ல, கிளம்பி வாங்க என்றான் மனோஜ். சாப்பாடு போடுறீங்கல்ல, நீங்க சொல்லலைன்னா கூட நாங்க வந்துடுவோம். சரி, நாங்க இதோ இப்போவே கிளம்புறோம் என்று சொல்லி போனை வைத்தாள் ராஜி. ரோஜா சமையலுக்கு தேவையான ஜாமான்களை எடுத்து வேலையை ஆரம்பித்தாள். என்னடி இவ்வளவு சீக்கிரமா செய்ய ஆரம்பிச்சிட்ட என்றான் மனோஜ். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாதாங்க கடகடன்னு வேலையை செய்யலாம். எப்பவும் போல இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வெரைட்டி பண்ணலான்னு இருக்கேன். வெஜ் நான்வெஜ் ரெண்டும் செஞ்சிடலாம். குழந்தை எப்படி சாப்பிடுவான்னு தெரியலையே என்றாள் ரோஜா. சரி கொஞ்சம் இருங்க, நான் போய் சுபாவை கூப்பிட்டுட்டு வரேன் என்று சொல்லி சுபாவின் வீட்டுக்கு சென்றாள். சுபா, இன்னைக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க, சமையல் வேலை அதிகமாக இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்றியா? எதுவும் நினைச்சுக்காத, சாரி என்றாள் அவள் தயக்கத்துடன். அக்கா, நீங்க இப்படி பேசுறது தான் எனக்கு சங்கடமா இருக்கு. வாடின்னு சொன்னா வரப்போறேன், இதுக்கு போய் அனுமதியெல்லாம் கேக்குறீங்க, மன்னிப்பெல்லாம் சொல்றீங்க. இப்படி பேசினா நான் வரமாட்டேன்க்கா என்றாள் சுபா. சரி சரி சுபா வா, வேலை இருக்கு என்று அழைத்தாள் ரோஜா. அப்படி உரிமையா கூப்பிடுங்க, யாருக்கா வராங்க? நேத்து வந்த ராஜி அக்காவா என்றாள் சுபா. ஆமா சுபா, அவ உதவி செய்யலாம் வரமாட்டா, கெஸ்ட் மாதிரி சாப்பிட்ற நேரம் தான் வருவா என்று சிரித்தாள் ரோஜா. அப்புறம் அவங்களுக்கு விருந்து செஞ்சா அவங்க சாப்பிட்ற நேரம் தான் வருவாங்க என்றாள் சுபா. அவங்க மட்டும் இல்லை சுபா, உன்னைய கூட்டிட்டு போய் வச்சிருந்தாரே சஞ்சய், அவரும் அவர் குழந்தையும் வராங்க என்றாள் ரோஜா. சுச்சி பாப்பா வராளா? நிஜமாவாக்கா? ஐயோ, அந்த குழந்தை ரொம்ப தங்கமான குழந்தைக்கா, எனக்கு அவளை விட்டு வரவே மனசு இல்லை, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த குழந்தைய, என்னோட நல்லா ஒட்டிக்கிட்டாக்கா, எனக்கு அங்கிருந்து கிளம்பும்போது மனசே வரல என்றாள் சுபா. ஓ, உன்கிட்ட அவ நல்லா ஒட்டிக்கிட்டாளா? உனக்கு அவ்வளவு பிடிக்குமா அந்த குழந்தைய? ஒரு நைட்டு தானே போயிருந்த என்றாள் ரோஜா. ஆமாக்கா, அந்த ஒரு நைட்லயே ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் அந்த குழந்தை மேல எனக்கு. அந்த குழந்தையும் அப்படித்தான் சாப்பிடவே அடம் பிடிக்குமா. ஆனா நான் போய் சாப்பாடு ஊட்டி விட்ட உடனே அடம் பிடிக்காம சாப்பிட்டுக்கிட்டாக்கா. ஒரு சந்தோஷமான உணர்வு, அந்த குழந்தை என் கூடவே இருக்காதான்னு ஒரு ஏக்கம். ஏன் அப்படி தோணுதுன்னு எனக்கும் தெரியலக்கா. என்னை அந்த குழந்தை பார்த்த உடனே அம்மானு தான் கூப்பிட்டது. நானும் அம்மா இல்லாம தான் வளர்ந்தேன். ஒருவேளை அந்த குழந்தையும் அதே சூழ்நிலையில இருக்கிறதுனாலயோ என்னவோ எனக்கும் இந்த ஈர்ப்பு, எனக்கு தெரியலக்கா என்றாள் சுபா.
அப்போ அந்த குழந்தைக்கு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு எனக்கு தெரியல, உனக்கு ஏதாவது தெரியுமா அவளுக்கு என்ன பிடிக்கும்னு என்றாள் ரோஜா. அக்கா, நான் பருப்பு சாதம் செஞ்சு ஊட்டி விட்டேன், நல்லா இருக்குன்னு சொன்னாக்கா என்றாள் சுபா. அப்படியா, அப்போ குழந்தைக்கு நீயே செஞ்சிடு என்றாள் ரோஜா. கண்டிப்பா நானே செய்றேங்க்கா என்று சொல்லிவிட்டு இருவரும் வீட்டிற்கு வந்தார்கள். இருவரும் சேர்ந்து சமையலை தடபுடலாக ரெடி பண்ணி கொண்டிருந்தனர். நேரம் போய்கொண்டே இருந்தது. மருதுடன் சேர்ந்து தர்மராஜ் வந்துவிட்டார். என்னம்மா ரோஜா, தெருமுக்கு வரைக்கும் கமகமன்னு இருக்கு, என்ன சமையல் என்றார் அவர். அதான் மாமா, இன்னைக்கு அவங்கெல்லாம் வராங்களே, மறந்துட்டீங்களா? அதனால சமைக்கிறோம் என்றாள் ரோஜா. ஆமா ஆமா, நானே சொல்லலான்னு இருந்தேன், நீயே ரெடி பண்ணிட்டியா, நல்லதுமா. இப்பதான் நானும் மருதுமும் ஒரு சின்ன வேலையா வெளியில போயிட்டு வரோம், ஒரு டீ போட்டு மருதுவுக்கு கொடுமா என்றார் தர்மராஜ். இதோ போட்டுக்கிட்டு வரேன் மாமா, அப்பா உட்காருங்க, இதை வந்துடுறேன் என்றாள் ரோஜா. இருக்கட்டுமா, ஐயா முன்னாடியெல்லாம் நான் உட்கார மாட்டேன் என்றார் மருது. எந்த காலத்துலடா இருக்க, பேசாம உட்காருடா. டேய் மருது, உன்னோட அன்பு மரியாதையெல்லாம் மனசுல இருந்தா போதும், என் முன்னாடி நின்னுதான் அதை வெளிப்படுத்தணும்னு இல்லை என்றார் தர்மராஜ். உங்களுக்கு முன்னாடி எப்படிங்க ஏனா சரிசமமா, அது நல்லா இருக்காதியா என்றார் மருது. இப்போ நீ உட்கார்றியா இல்லை நான் எழுந்து நிக்கவா? எனக்கு இந்த பாகுபாடெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல என்றார் தர்மராஜ். ஐயோ ஐயா, நீங்க எந்திரிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சோபாவில் அமராமல் பக்கத்தில் இருந்த பிளாஸ்டிக் சேரை எடுத்து போட்டு அமர்ந்தார் மருது. ஏண்டா இதுல உட்கார்ந்தா இருக்க முடியாதா என்ன என்றார் தர்மராஜ். எதுல உட்கார்ந்தா என்ன ஐயா, நீங்க உட்கார சொன்னீங்க, நான் உட்கார்ந்துட்டேன், பேசாம விடுங்க ஐயா, பரவாயில்ல என்றார் மருது. முதலில் ராஜியும் சரவணனும் வந்துவிட்டார்கள். அப்பா எப்படி இருக்கீங்க என்றான் சரவணன். வா வா சரவணா, பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்க? கூப்பிட்டாதான் வர, இல்லைன்னா இந்த பக்கம் வந்து அப்பா எப்படி இருக்கேன் என்னன்னு வந்து எட்டி கூட பாக்குறது இல்ல என்றார் தர்மராஜ். இல்லப்பா அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் வேலை, அதனாலதான் டெய்லியும் ஃபோன் பண்ணி மனோஜ் கிட்ட உங்களை பத்தி விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நேத்து கூட என் மனைவியை அனுப்பி வச்சேனே, போய் அப்பாவை பார்த்துட்டு வான்னு சொல்லி வந்தாளா என்றான் சரவணன். நல்லா பேசி பொழைச்சுக்குவாடா நீ, அவ வேற வேலையை வந்து பார்த்துட்டு போனா, நீ வர சொல்லி தான் வந்த மாதிரி பேசுற என்று சிரித்தார் தர்மராஜ். ஆமாப்பா, நானா தான் உங்களை பார்க்க வந்தேன், இவர் சொல்லியெல்லாம் நான் வரல, நான் வந்ததே முதல்ல இவருக்கு தெரியாது, எப்படி சமாளிக்கிறார் பாருங்க, இப்படிதான்ப்பா என்னையும் சமாளிக்கிறாரு என்றாள் ராஜி. அதுக்கு வேற வழி இல்லம்மா, அப்படித்தான் சமாளிச்சாகணும், மனைவிங்கிற பொசிஷன் அப்படி என்றார் தர்மராஜ்.
அப்பா, நீங்களும் இவங்க கூட சேர்ந்துட்டீங்களா என்றாள். அனைவரும் இப்படியே பேசி மகிழ்ந்தார்கள். வாடி ராஜி, கூப்பிட்ட உடனே கிளம்பு வந்தியே, வந்து ஒரு உதவி செய்யாம இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்க என்று கிண்டலாக கேட்டாள் ரோஜா. எங்க அப்பா வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும் என்றாள் ராஜி. சும்மா சொன்னேன்டி, வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, நீ இப்படித்தான் பேசுவேன்னு எனக்கு தெரியும் என்றாள் ரோஜா. ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியா? இருந்தா குடுடி, எனக்காக ஒன்றும் புதுசாலாம் போட வேண்டாம் என்று ராஜி சொல்ல, இல்ல மாமாவுக்காக போட்ட இந்த குடி என்று ஜூஸை ராஜிக்கு கொடுத்தாள். இப்படி அனைவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது தன் குழந்தையையும் பாட்டியையும் கூட்டிக் கொண்டு சஞ்சய் மனோஜ் வீட்டிற்கு வந்தான். ஜீப் சப்தம் கேட்டது. முதலில் ஓடியது சுபாதான். குழந்தையை பார்க்க வேண்டும் என்று அவள் மனது துடித்து கொண்டிருந்தது. ஜீப்பை விட்டு இறங்கிய குழந்தை சுபாவை பார்த்தவுடன் சஞ்சயின் கைவிரல்களை பிடித்து வந்த அந்த குழந்தை அவன் கையை உதறிவிட்டு சுபாவிடம் ஓடி வந்து அவளை கட்டி கொண்டது. சந்திப்பில் சுபாவின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.